ஹே காய்ஸ், நம்ம சேனலில் வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் தான் காட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் ரொம்ப சோகமாக வந்துட்டு இருக்கா. என்னடா ஆச்சு இவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம ஹீரோயினுக்கு வந்துட்டு வயிற்று வலின்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. இது கேட்ட உடனே ஹீரோட அம்மா இருக்காங்களே ரொம்ப கடுப்பாயி, உனக்கெல்லாம் என் பையனை கல்யாணம் பண்ணி தர முடியாது, அதனால நீ வந்துட்டு அபோர்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கார்டில் கொடுக்குறாங்க. இதில் இருக்கிற காசுல நீ எடுத்துக்கோ, என் பையனை மட்டும் நீ விட்டுரு அப்படிங்கிறாங்க. அப்போ தான் நம்ம ஹீரோயின் யோசிச்சு பார்க்குறாங்க. என்னென்னா அவங்களுக்கு ஒரு அம்மாவும் அப்புறமா வந்துட்டு அவங்களுக்கு ஒரு அக்காவும் இருக்காங்க. அவங்களுக்கு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சிடெண்ட்டில் அடிபட்டுரும். அதனால காசு நிறைய தேவைப்படும். ஆனால் நம்ம ஹீரோயின் ஃபேமிலி கொஞ்சம் வந்துட்டு புவர் ஃபேமிலி தான். அதில் அவங்கக்கிட்ட காசு இருக்காது. சரி வேறு வழியே இல்லாமல் இதை நம்ம அக்செப்ட் பண்ணிப்போன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட இருந்து அந்த கார்டை வாங்கிக்கிறாங்க. அப்போதாங்க நம்ம ஹீரோ இருக்கான் இல்லையா, அவன் வந்து என்ட்ரி கொடுத்து இதை மட்டும் பண்ணிடாத, நம்ம குழந்தை வந்துட்டு நமக்கு ரொம்ப முக்கியம், நீ அபார்ட் பண்ணிடாத அப்படிங்கும்போது நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான், எனக்கு காசு தான்டா முக்கியம், இந்த காசை வச்சுட்டு நீ என்னெல்லாம் பண்ணலாம், அதை விட்டுட்டு இந்த குழந்தைய பெற்றுக்க சொல்கிறே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலமாக நடிக்க ஆரம்பிச்சிடுறா. நம்ம ஹீரோயின் இருந்துட்டு என்னதான் நடித்தாலும் அது பர்ஃபெக்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவனை ரொம்ப ஹேர்ட் பண்ணுற மாதிரியும் இந்த மாதிரி என்ன சொல்கிறான்னா, நான் பணத்துக்காக தான் உங்க கூடயே பழகினேன், இப்போ எனக்கு அது கிடச்சிருச்சு, எனக்கு இது போதும் அப்படின்னு சொல்கிறா. நீ ஏதாவது காசு கொடுக்குறியா, எனக்கு இது பத்தலை, எனக்கு இன்னும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாவ. அதை கேட்டு அவன் ரொம்ப ஷாக் ஆயிரான், என்ன இவ இப்படி பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமாயிருந்துச்சே, இதை தாண்டா நான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. நீ இப்படி இருப்பேன்னு நான் எதிர்கூட பார்க்கல, இந்த மாதிரி கேவலமாக இருக்கியே நீ, உன்னை போய் எப்படி நான் லவ் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ரொம்பவே வந்துட்டு கொந்தளிக்க ஆரம்பிச்சிடறான். அவனோட கார்டு இருக்கு இல்லையா, அதை கொடுத்துட்டு இந்த எக்ஸ்ட்ரா இதை நீ வச்சுக்கோ, என் மூஞ்சிலே முழிக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு அங்கேருந்து ரொம்ப கோவமாக போயிடுறான். அதை வாங்கினதுக்கப்புறமா நம்ம ஹீரோனுக்கு ரொம்பவே சங்கடமாக இருக்குது. இதுக்கப்புறமா நம்ம ஹீரோயின் அதை வாங்கிட்டு அங்கே போகிறாளா. போனதுக்கப்புறமா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகிறா. அழுதுக்கப்புறமா அந்த செகண்டாக அவங்க பையன் கொடுத்த கார்டை அவங்கக்கிட்டே கொண்டு போய் கொடுத்துட்டு, எனக்கு பிரேக்கப் பண்ணதுக்கு நீங்கள் கொடுத்த காசு போதும், எனக்கு எக்ஸ்ட்ராவாக இது தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. வச்சுக்கோ அப்படின்னு அவங்க அம்மா சொன்னாலும் எனக்கு இது தேவையில்லை, எக்ஸ்ட்ராவாக எனக்கு எதுக்கு பணம், நான் வந்துட்டு உண்மையாக தான் உங்கள் பையனை லவ் பண்ணேன், பொய்யாலாம் லவ் பண்ணல, அதனால இதனால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோனுக்கு என்னதான் காசு தேவை இருந்தாலும் அதை வந்து கொடுத்துட்டு அவ பாட்டுக்கு போயிடுறா. இதுக்கப்புறமா வந்துட்டு கொஞ்சம் வருஷம் கழிச்சு அவள் ஃப்ரெண்டை பார்க்குறா. பார்த்ததுக்கப்புறமா வந்துட்டு அவளுக்கு ரொம்ப அப்பவும் காசு தேவைப்படுது. அதனால அவள் ஃப்ரெண்டு என்ன பண்ணுறான்னா ஒரு ஒரு ஜாப் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறா. என்னென்னா இந்த கிளப்லலாம் வந்துட்டு இருப்பாங்களே அந்த மாதிரி கேர்ள்ஸ்லாம் இருப்பாங்களே அந்த மாதிரி ஒரு ஜாப் வந்து ரெஃபர் பண்ணுறா. அவர் வழி இல்லாமல் அவளும் அங்கே போய் நிற்கிறா. இப்படி எல்லாருமே லைனாக நிற்கிறாங்களா, அங்கே நாலு பசங்க இருக்காங்க. அவங்க யாராவது சூஸ் பண்ணிட்டு அந்த கிளப்புக்குள்ளே போகணும், ஒரு கப்புள்ஸ் மாதிரி போகணும் அதுக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்காக இருக்கான். அங்கே நம்ம ஹீரோவும் இருக்கான், ஹீரோவோட தம்பியும் இருக்கான். இப்படி ரெண்டு பேரும் அங்கே இருக்கிறத பார்த்து வந்துட்டு நம்ம ஹீரோனுக்கு ஷாக் ஆகுது. வேற வழி இல்லாமல் அவ பாட்டு கேஷுவலாக நிற்கிற மாதிரி நிற்கிறா. நம்ம ஹீரோ தான் வந்துட்டு செலக்ட் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். ஆனால் அது கிடையாது, நம்ம ஹீரோட தம்பி செலக்ட் பண்ணிடுறான். செலக்ட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஹீரோயினுக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கான். வேறு வழியே இல்லாமல் சரி நம்ம போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தம்பி இருக்கான் இல்லையா, அவன் தம்பியை வந்துட்டு அக்செப்ட் பண்ணனால அவளும் அங்கே போய் உட்காந்துட்டு இருக்கா.
நம்ம ஹீரோக்கு ரொம்பவே கோவம் வந்துடுது. அந்த டேபிளை அங்கேருந்து உடச்சிட்டு அவன் பாட்டுக்கு அங்கேருந்து எந்திரிச்சு போகிறான். அப்போது நம்ம ஹீரோட தம்பி இருக்கான்ல, அவன் என்ன பண்ணுறான்னா இந்த மாதிரி பிஸ்னஸ் விஷயங்கள்லாம் நிறைய பேச வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார்டை கொண்டு போய் வந்துட்டு அவர் ட்ரெஸ்ஸில் சொருகி வச்சிடறான். அதுக்கப்புறமா நிறைய பணமும் இருக்கு இல்லையா, பணமும் கொடுத்துட்டு போயிடுறான். நீ பண்ணதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவளும் அங்கேருந்து ரொம்பவே கோவமாக எந்திரிச்சு தான் வெளியே போகிறா. அவளுக்கு என்னதான் வந்துட்டு பிடிக்கலனாலுமே அவள் அந்த ஜாப் வந்து பண்ணிட்டு வெளியே வந்துடுறா. இதுக்கப்புறம் ஏதோ மெடிசன் எடுத்துக்கிட்டு இருக்கா. அப்போன்னு பார்த்து நம்ம ஹீரோ வந்துட்டு அந்த ரெஸ்ட் ரூமோ ஏதோ ஒரு ரூம்குள்ளே போயிடறான். போனதுக்கப்புறமா நீ இன்னும் திருந்தவே இல்லையா, இன்னும் காசு காசுன்ட்டு தான் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான். ஆமாம் எனக்கு இப்போ ரொம்ப காசு தேவைப்படுது அப்படிங்கிறா. சரி என்னாச்சு உனக்கு, ஏன் இந்த மாதிரி மெடிசன்லாம் எடுத்துட்டு இருக்கே அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் உனக்கு எதுக்கு தேவையில்லாம அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் சொல்கிறா. உன் வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இந்த மாதிரி தேவையில்லாமல் என் லைஃப்பில் இன்டர்ஃபியர் ஆகாத, உன் தம்பி வந்துட்டு என்னை சூஸ் பண்ணான் அப்படிங்கிறதுக்காக எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இது தேவையில்லாமல் ஒரு ஒரு இது தானே, ஒரு கிளப் தானே, இதில் எதுக்கு நீங்கள் வந்து பேசிகிட்டு இருக்கே அப்படிங்கும்போது நீ வந்துட்டு அன்னைக்கு பிரேக்கப் பண்ணிட்டு போன மாதிரியே தான் இருக்கே, கொஞ்சம் கூட திருந்தலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ரொம்பவே டென்ஷனாக பேசிகிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயினுக்கு அந்த கிளப்பில் இருந்துட்டு கமிஷனாக எடுத்துகிட்டு பாதி பணம் தான் கொடுப்பாங்க. அது வந்துட்டு நம்ம ஹீரோயினுக்கு பத்தலை, அவங்களுக்கு கால் வந்துடுது, என்னடா இந்த மாதிரி மெடிக்கல் பில்ஸ்லாம் கட்டணும்னு சொல்லிட்டு. சரி இதுக்காக என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது பிஸ்னஸ் பற்றி பேசலாம்னு சொல்லியிருந்தானே அவன்கிட்ட போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா அவன் கொடுத்த கார்டு இருக்கு இல்லையா, அதை எடுத்துகிட்டு போகிறா. போயிட்டு வந்துட்டு அந்த ரூமை வந்துட்டு இது பண்ணி பார்க்குறா, ஓப்பன் பண்ணி பார்க்குறா, யாரடா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அங்கே தான் ஒரு ட்விஸ்ட்டு என்னன்னா அங்கே நம்ம ஹீரோட தம்பி இருக்க மாட்டான், நம்ம ஹீரோ தான் இருப்பான். பார்த்தோன்னே நம்ம ஹீரோயினுக்கு ஷாக் ஆயிடுது. இப்போ நீ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இது உன் தம்பியோட கார்டு தானே, அவன் தான் இங்கே வர சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் சொல்கிறா. நீ வந்துட்டு எப்படி இங்கே வந்து உள்ளே உட்காந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறா. எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க, என் பையனை வந்து அழிச்சிட்டு நீ இந்த மாதிரிலாம் வந்துட்டு இங்கே நடந்துக்கிட்டு இருக்கியா, தேவையில்லாமல் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடச்சிருக்கும், உன்னோட கேரக்டர்லாம் கேவலமாக இருக்குன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோயின் அதில் கண்டுக்காமல் அவ பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கா பைத்தியக்காரி மாதிரி. நம்ம ஹீரோக்கும் செம கோவம் வருது. அவள் நடிச்சிட்டு தான் இருக்கா, இருந்தாலுமே வந்துட்டு அவளுக்கு ரொம்ப கோவம் வருது இல்லையா. இப்போ என்ன பண்ணுறான்னா நம்ம ஹீரோயின் கிட்ட வந்துட்டு தப்பாக நடக்க முடிவு பண்ணுறான். உடனே அங்கே பார்க்கும்போது நம்ம ஹீரோயின் வயிற்றுல வந்து ஏதோ தழும்பு இருக்குது. என்னென்னு வந்துட்டு கேட்குறான். என்ன தழும்பா இருந்தால் உனக்கு என்ன, தேவையில்லாம வந்துட்டு அதை பற்றியெல்லாம் கேட்குற அக்கறை உனக்கு எதுக்கு, நம்ம தான் பிரேக்கப் பண்ணியாச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். இப்போ தான் வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற மாதிரிலாம் வந்துட்டு யோசிச்சு பார்க்குறாங்க. ஆல்ரெடி வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிற காலத்தில் ரொம்பவே ஜாலியாக இருந்திருப்பாங்க. ஆனால் நம்ம ஹீரோயின் வந்துட்டு என்ன பண்ணுறான்னா அந்த குழந்தைய வந்துட்டு அபார்ஷனே பண்ணியிருக்க மாட்டா, அந்த குழந்தைய பெற்று எடுத்திருப்பா. இதெல்லாம் வந்துட்டு அவளுக்கு தெ முன்னாடி தெரியும் இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு. அதெல்லாம் யோசிச்சு பார்ப்பாளா. யோசிச்சு பார்த்தோன்னா அவளுக்கு ரொம்ப பயம் வந்துடும். பயம் வந்து என்ன பண்ண பார்க்குற நீ அப்படின்னு சொல்லிட்டு அவள் ரொம்பவே கோவப்பட்டு அங்கேருந்து எந்திரிச்சு போயிடணும், எப்படியாவது இங்கேருந்து தப்பிச்சு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் என்ன இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறான்னா நம்ம ஹீரோவை தள்ளி விட்டுட்டு அங்கேருந்து போக பார்க்குறா.
இதுக்கப்புறமா நம்ம ஹீரோயின் வேலை செய்கிற கம்பெனியை காட்டுறாங்க. அவள் வந்துட்டு அங்கே ஒரு நல்ல பொசிஷனில் தான் இருக்கா. அப்போ தான் அவகிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீ வந்து ப்ரொமோட் ஆகிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவளுக்கு ரொம்பவே சந்தோஷம் ஆயிடுது. அதுக்கப்புறமா இவங்க கம்பெனியை புதுசாக வந்துட்டு ஒருத்தவங்க வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு யாருமே கிடையாது, நம்ம ஹீரோ தான் அந்த கம்பெனியை வாங்கியிருப்பான். அவன் தான் வந்துட்டு புது சிஇஓவும் இருப்பான். அதை பார்த்தோன்னே நம்ம ஹீரோயினுக்கு ரொம்ப ஷாக் ஆகுது. இவன் தொல்லை தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறா. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோ பக்கத்தில் ஒருத்தி இருக்காள்ல, அவள் தான் நம்ம ஹீரோ வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்க போகிறவ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எல்லாமே அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறமா அவள் ஒருத்தி பக்கத்தில் இருக்காள்ல, அவளுக்கு தான் வந்துட்டு இவ வந்துட்டு ஒரு மேனேஜர் மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி ஒரு பொசிஷனும் இருக்குது. நம்ம ஹீரோயின் வேறு வழி இல்லாமல் சிரிச்சுக்கிட்டு இதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிறா. ஏன்னா வந்துட்டு அவளுக்கு பணம் வந்துட்டு ரொம்ப முக்கியமாக இருக்கு இல்லையா, அதனால இவங்க என்னதான் பண்ணாலும் வந்துட்டு பொறுத்துட்டு நம்ம எப்படியாவது நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கா. வெளியே வந்து உட்காந்து சிகரெட்லாம் அடிச்சிட்டு இருக்கா. இதை பார்த்து நம்ம ஹீரோ ஷாக் ஆயிரா, நீ இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டியே, என்ன இந்த மாதிரி பொண்ணா நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, வேற என்ன பண்ணுறது, எனக்கு காசு தான் வந்துட்டு நிறைய தேவைப்படுது, நீ காசு கொடுத்தீங்கன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறா. உடனே நம்ம ஹீரோக்கு டென்ஷன் ஆயிடுது. எப்போ பார்த்தாலும் காசு காசுன்னு இருக்கா, என்ன புள்ள நீ இவ இப்படி ஆயிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அந்த சிகரெட்டை வாங்கி தூக்கி போட்டுட்டு ஓடியே போயிடுறான். இதுக்கப்புறமா நம்ம ஹீரோயினுக்கு ஒரு கால் வருது. என்னன்னு பார்த்தா அவங்க அம்மா தான் கால் பண்ணியிருக்காங்க. என்னென்னா வந்துட்டு அவங்க தங்கச்சிக்கு வந்துட்டு உடம்பு கொஞ்சம் இதாக இருக்குது அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. நம்ம ஹீரோயின் வந்துட்டு என்னடா வாழ்க்கை இது, கொஞ்சம் நஞ்ச சோதனையாக கொடுக்குறீங்க, இவ்வளோ பிரச்சனையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கா. அதுக்கப்புறமா அவ கடன் வாங்கினவங்க வந்துட்டு அங்கே வந்திருப்பாங்க. எப்படி இவங்களை ஃபேஸ் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் நம்ம ஹீரோயின் வந்திருப்பா. நான் வந்துட்டு உங்கள் கடனை சீக்கிரமாகவே கொடுத்துட்றேன், என்னை மன்னிச்சிடுங்க, இந்த தடவை மட்டும் கொஞ்சம் லேட் ஆகும், ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பொறுமையாக தான் கேட்குறா. அவங்க அம்மாவும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஐயோ நம்ம புள்ள வந்துட்டு இவ்வளோ கஷ்டப்படுதே, எல்லாத்திட்டும் இப்படி கெஞ்சிட்டு இருக்கே, நம்ம ஏன் இந்த மாதிரிலாம் இருக்கும் அப்படின்லாம் சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் பேசாமல் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. அனுப்பிச்சி வச்சதுக்கப்புறமா வந்துட்டு அவன்கிட்ட கெஞ்சிட்டு இருக்காங்க, ப்ளீஸ் எனக்கு கொஞ்ச நாள் டைம் கூட, ப்ளீஸ் ப்ளீஸ் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வந்து நம்ம என்ன சொல்கிறான், ஓ உனக்கு டைம் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின்ட்ட வந்துட்டு தப்பாக நடக்க முயற்சி பண்ணுறவனால காசு தர முடியலல்ல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம ஹீரோயின் வந்துட்டு நல்லா செல்ஃப் டிஃபென்ஸ் எல்லாம் கற்று வச்சிருப்பாங்க. மூஞ்சிலே ஒரு குத்து குத்திடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு கத்தி ஒன்று இருக்கும், அதையும் எடுத்து குத்துலாங்கிற மாதிரி ட்ரை பண்ண போயிடுறாங்க. ஸோ நம்ம ஹீரோயின் வந்துட்டு அவனை ரொம்பவே தாக்கிடுறாங்க இல்லையா, இதனால வந்துட்டு நம்ம ஹீரோயினை வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு கொடூரக்காரியாக வந்துட்டு பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதெல்லாம் பண்ணிட்டு நம்ம ஹீரோயின் வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வருவாங்க. வெளியே வந்து பார்த்தா நம்ம ஹீரோ இருப்பான். என்னடா அது இவன் இங்கே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் யோசிப்பா. பேசாம நம்ம டாக்ஸியில் போயிடறேன் விட்டுருங்க அப்படிங்கும்போது பரவாயில்ல நான் உன்னை ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு அவனை ஹீரோயினை வந்து வண்டியில் ஏற்ற வைப்பான். அது மட்டும் இல்லாமல் அவன் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின்ட்ட டீல் பேச வந்திருக்கான். எனக்கு வந்துட்டு நீ மட்டும்தான் சொந்தமாக இருக்கணும், நீ வந்து எனக்கு மட்டும்தான் சொந்தமாக இருக்கணும், வேறு யார்கிட்டையும் நீ வந்து பேசக்கூடாது, அப்படின்னா உனக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். உடனே நம்ம ஹீரோயின் ரொம்ப ஷாக் ஆயிடுறான். அப்படிலாம் வந்துட்டு சொல்ல முடியாது, என்னால் உங்களுக்குலாம் வந்துட்டு இதாக இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தேவையில்லாமல் வந்துட்டு என் லைஃப்பில் திரும்ப வந்திருக்கீங்க, அதான் ஆல்ரெடி ஒரு தடவை பண்ணதெல்லாம் முடிஞ்சிருச்சுல, அப்புறம் ஏன் தேவையில்லாமல் திரும்ப வந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். நீ பண்ணுறதெல்லாம் எனக்கு பிடிக்கல, நீ இந்த மாதிரி பொண்ணே கிடையாது, ஏன் இந்த மாதிரிலாம் மாறின அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ரொம்பவே கோவமாக பேச ஆரம்பிச்சிடுறான். நான் சீக்கிரமாக வீட்டுக்கு போகணும், நீங்கள் ஏன் இப்படி கூப்பிட்டு வச்சு மொக்க போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ கேட்கும்போது, நீ ஏன் இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கிய அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் நம்ம ஹீரோ ஒரு நார்மலாக தான் பேசிகிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை கிஸ் பண்ணுற மாதிரி போகிறோம். நம்ம ஹீரோயின் அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிடுறா. சரி உனக்கு பிடிக்கலன்னா ஓகே நான் வந்துட்டு விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீ போய் வந்துட்டு முதல்ல ஃப்ரெஷ்அப் ஆகணும்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான்னா ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறான். நம்ம ஹீரோயினுக்குமே வேறு வழி தெரில. என்னதான் வந்துட்டு இவன் ரொம்ப டார்ச்சர் பண்ணாலும் கொஞ்சம் நல்லா தான் இவன், சரி இவன் சொல்கிறது கேட்போமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறா. யோசிச்சதுக்கு அப்புறமா கொண்டு போய் வந்துட்டு ஒரு பாத் டப்பில் உட்கார வச்சு என்ன சொல்கிறான்னா, நீ ரொம்ப அழுக்காக இருக்க, நீ ஃபஸ்ட்டு குளி அப்படின்னு சொல்கிறான். அதோடைய இந்த எபிசோட் முடியுது.